அலுவலர்கள் மற்றும் திட்டத்தின் ஒப்பந்த நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் அலுவலர் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆக அந்த திட்டத்தினுடைய தொடக்க விழாவில் உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய ஒட்டப்பிடார சட்டமன்ற உறுப்பினர் திரு சண்முகையா அவர்களே, மா மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களே, நம்முடைய ஆணையர் திரு மதுபாலன் ஐஏஎஸ் அவர்களே, துணை மேயர் ஜெனிட்டா அவர்களே மற்றும் நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள நம்முடைய வந்து பொதுவாக மக்களிடையே எப்போ முடியும் எப்போ செயல்படும் ரொம்ப ஆவலாக இருந்த ஒரு திட்டமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய ஆட்சி வந்ததும் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு முதற்கட்டம் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இன்னொரு இன்னொரு ரெண்டாவது ஃபேஸ் வந்து ரெண்டாவது திட்டம் வந்து நடைபெற்று வருகிறது. அவை ஆவலாக இருந்தாங்க. காரணம் அவங்களுடைய கழிவுநீர், அந்த கழிவுநீர் தொட்டிக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தோடு நான் நிச்சயமாக நீங்கள் டிசைன் பண்ணது மாதிரி நிச்சயமாக இது இப்பொழுதைக்கு நல்ல முறையாக ஓடிட்டு இருந்தாலும் மழை நேரம் இன்னும் கொஞ்சம் அதிகம் நம்ம கவனம் செலுத்த வேண்டியதும் இருக்கிறது. எல்லா பாதாள சாக்கடை திட்டத்திலையும் அதையும் நம்ம தொடர்ச்சியாக செய்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த திட்டம் திட்டத்தின் மூலம் பயனடையும் கிட்டத்தட்ட தொள்ளா ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ளார்கள். ஆகவே நம்ம வந்து நிறைய பேர் வந்து வீட்டு பாத்ரூம் வந்து கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா தண்ணியும் சேர்ந்து போனாதான் அந்த சிஸ்டம் வந்து ஒழுங்காக செயல்படும். சிலர் வந்து வெறுமனே நம்ம டாய்லெட்டை மட்டும் லிங்க் கொடுத்துருக்காங்க, வீட்டு கனெக்ஷன் இல்லாமல் இருக்குது, புழக்கத்துக்குரிய தண்ணி இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த சிஸ்டம் வந்து நான் வெற்றிகரமாக செயல்படணும்னா ரெண்டுமே டாய்லெட்டே லிங்க் கொடுக்கணும், நம்ம புழக்கத்தில் உள்ள தண்ணியை லிங்க் கொடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதுபோல் இதில் வேறு ஏதோ மண் இது குப்பைகள் அந்த மாதிரி சாணியெல்லாம் போடும்போது அடைப்பு உடனடியாக ஏற்படும். அதனால் சாணியெல்லாம் அதில் கரைச்சி போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொதுமக்கள் விழிப்புணர்வோடு அந்த தண்ணியை நம்ம வெளியே தனியாக விடணும். இதில் பாதாள சாக்கடை தொட்டியில் விட்டுறாதீங்க, உடனடியாக அடைப்பு ஏற்படும் என்பதை கூறிக்கொண்டு அதனால் மக்கள் ஒத்துழைப்போடு தான் எல்லா திட்டத்தையுமே வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்று கூறி இந்த திட்ட தொடக்க விழா நிகழ்ச்சி கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.